Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் குரு அதிசார பயிற்சி. அது என்ன அதிசார பயிற்சி? பயிற்சி வர்றார், கொஞ்ச நாள் இருக்கார், திருப்பி பழைய இடத்துக்கு போயிடுறார். அதுதான் அதிசாரம். இது எப்போ தான் நகரும். இந்த மாதிரி நிகழக்கூடிய விஷயங்கள் அடிக்கடி நிகழாது. அப்போது அது மாதிரி ஒரு நிகழக்கூடிய சம்பவம் நடக்கிறனால தான் நம்ம அதை பற்றி பேச போகிறோம். எந்த ஒரு விஷயமே நம்ம கண் முன்னாடி நடக்கிறத நம்ம கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். அதுதான் இப்போ இந்த அதிசார பயிற்சியை 12 ராசிக்குள்ள பலனை சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன் சொல்கிறது விஷயம். அப்போது நாட்டு மக்களுக்கு என்ன நடக்கும், என்ன விஷயங்கள் வரும், நன்மையா தீமையா, அதெல்லாம் பார்க்குறதுக்கு தான் முதல் பொதுவான பலன் சொல்லப்போம். அதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வெற்றி பெற்று நல்லபடியாக வாழலாம்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதன் நான் வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரஜோதியாத். என்னுடைய மகா காளி வணக்கம் ஆத்மார்த்த தெய்வம். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரஜோதயாத். என்னோட உபாசனை நம்ம வாராகி வணக்கம். ஓம் அகிஷத் அஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரஜோதயாத். இன்னொரு உபாசனை தெய்வம் பகலாமுகன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பீன் சந்தமகி தன்னோ தேவி பிரஜோதயாத். குரு அதிசார பயிற்சி வருகின்ற 18/10/2025 டிசம்பர் 6/12/25, கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே, ஒரு மண்டலம் சொல்கிறேன் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ குரு வந்து என்னென்ன பல கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது, பொதுவாகவே குரு இந்த கடகத்தில் வர்றது அவர் உச்ச வீடு. உச்ச வீடுனாக்கா வலிமை பெற்ற இடம். இவங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பீங்க. இப்போது ஒருத்தர் ஒரு வீட்டில் இருக்கார், அவருக்கு பாதுகாப்பு இல்லை. அரசாங்கம் பார்த்து அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குது, காவல்துறையில் பாதுகாப்பு கொடுக்குது. இப்போ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பாதுகாப்பு வகைகள் நிறைய இருக்குது. அது மாதிரி அவங்களுக்கு ஏதோ ஆகிடுமோ இது பண்ணுமோ அப்படின்னு. அவருக்கே வலிமை இருந்தால் கூட அந்த பாதுகாப்பு கொடுக்கும்போது இன்னும் வலிமை அதிகமாக செய்கிறது இல்லையா அவருக்கு. எங்கே போனாலும் அவர் பாதுகாப்பு தானே, எதில் இருந்தாலும் அவர் வெளியே வந்துடலாம், பயப்பட வேண்டாம். அந்த ஒரு விஷயமாக தான் குரு இந்த அதிசார பயிற்சியில் வரார். அவருக்கு அந்த இடம் வந்து ரொம்ப பாதுகாப்பான இடம், பலப்படுத்தக்கூடிய இடம், நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய இடம். அப்போ அந்த கடகத்தில் குரு வந்துட்டார்னா, இந்த அதிசாரமாக இருந்தார்னா, அவர் அங்கேருந்து விருச்சிக ராசியை பார்க்கிறார், மகர ராசியை பார்க்கிறார், தன்னுடைய சொந்த வீடான மீன ராசியை பார்க்கிறார். வரிசையாக செவ்வாய் வீட்டையும் சனி பகவான் வீட்டையும் தன் சொந்த வீட்டையும் பார்க்கிறார். முதல்ல அவர் கடகராசியில் வந்து அமர்ந்திருக்கனால பெண்கள் குழந்தைகள் வழி முன்னேற்றம் கண்டிப்பாக நிகழும். இந்த குரு அதிசார பயிற்சியில் அவங்களுக்கு நல்லது நடக்கும். பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்களா, குழந்தைகள் பாதிப்பு, அவங்களுக்கு எல்லாமே சரியாகும், பாதுகாப்பு கிடைக்கப்படும். அவருடைய எண்ணங்கள், செயலங்கள், திட்டமிடல்கள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா புத்திரக்காரங்கன்னு சொல்லுவாங்க குரு பகவானை. அதனால் குழந்தைங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். நிறைய பேருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா முடிவுக்கு வரும். அதில் நம்ம தனகாரணம்னு சொல்கிறாங்க. தனகாரணம்னு சொல்லும்போது அந்த பணப்பற்றாக்குறை எல்லாம் தீரும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அவர் மகர ராசியை பார்க்கறனால சனி பகவான் வீட்டையும் பார்க்குறார். உடலால் உழைப்பவர்கள், நேர்மை, தர்மம், சத்தியம், நீதி தவறாதவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொய் பண்ணால், ஏமாற்றினா கண்டிப்பாக மாட்டிப்பாங்க, கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அடுத்து அவர் அவருடைய ராசியை பார்க்கறனால கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். மீனராசி இல்லையா, கடல் கடந்த வாணிகம் சிறக்கும். ஏற்றுமதி இறக்குமதி நல்ல லாபத்தோடு இருக்கும். கல்வியாளர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். மத குருமார்கள் அறிவுரை கூறுவார்கள். ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்படும். இது பொதுவான பலன். எல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்ததாக 12 ராசிக்குள்ளான பலனை இப்போது பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, இந்த குரு அதிசார பயிற்சியில் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். இதனால் வரைக்கும் மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்கள் ராசியிலே குரு இருந்தார், ஜென்ம குருன்னார். கஷ்டப்பட்டோம், வேதனைப்பட்டோம், எதுவுமே நடக்க முடியாமல் போச்சு, அவமானப்பட்டோம், ஆத்திரப்பட்டோம், எதுவுமே நடக்கும். மிதுன ராசிக்காரங்களே ஒன்றுன்னா ரெண்டாக நினைப்பாங்க, அடிக்கடி குழப்பத்தில் இருப்பாங்க. இருந்தாலும் திட்டம் போட்டு தீட்டுறதில் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. எப்படி பிளான் பண்ணணும், எப்படி குடும்ப வழி நடத்தணும், நம்ம இருக்கிற துறையை எப்படி கொண்டு போகணும் அப்படிலாம் நினைப்பாங்க. யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் இருக்கும், சாதுரியம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு இரண்டாம் இடத்தை வந்திருக்கார். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தானே. இனிமேல் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குரு அதிசார பயிற்சியில் இரண்டாம் இடத்துல குரு பகவான் வந்திருக்கும் போது தங்கு தடையின்றி பணங்கள் கிடைக்கும், வருமானம் அடையும். நீங்கள் வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் போட்டுருவாங்க.
இன்சென்டிவும் கிடைக்கும். நல்லா வேலை செஞ்சிங்கன்னா அதுக்குண்டான எக்ஸ்ட்ரா இன்கமும் வரும். சில பேர் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுறவங்களுக்கு ஓவர் டைம் கிடைக்கும். ஓவர் டைம் பண்ணாலே சேலரியில் டபுளாக பண்ணுவாங்க. இப்போ ஒரு நாளைக்கு இத்தனை ரூபா அப்படின்னாக்கா ஓவர் டைம் பண்ணிங்கன்னா அது அப்படியே டபுள் ஆகும். அதுதான் ஓவர் டைம். அப்போ அந்த வருமானமும் கிடைக்கும். இதே தொழிலில் இருந்தீங்கனாக்கா இன்னொரு தொழில் கூட நீங்கள் ஏற்பட்டு பண்ணலாம். இல்லைனா யாருக்காவது கூட இருந்து அந்த தொழிலில் போய் செஞ்சு அது மூலிமா வருமானம் வரும். அப்போ எப்படி பார்த்தீங்கனாலும் இந்த குரு அதிசார பயிற்சியில் சும்மாவே இருக்க மாட்டீங்க. எதனா ஒன்று பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு வருமானம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். எல்லாமே நடக்க போகுது. குடும்பத்தில் சொல்லவே வேணாம், எல்லாருமே உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அன்பாக இருப்பாங்க, ஆதரவாக இருப்பாங்க. வெளியே போகலான்வாங்க, இங்கே போகலாம் அங்கே போகலான்வாங்க, இந்த ஃபங்க்ஷன் பண்ணலாம் அந்த ஃபங்க்ஷன் பண்ணலான்வாங்க. இது மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. உங்களை கூப்பிட்டுனே இருப்பாங்க. நீங்களும் போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. இதுதான் நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கல்வியில் எதாவது படிக்கணும், எக்ஸ்ட்ரா கோர்ஸ் அடிஷ்னலாக. இப்போ ஒரு படிப்பை படிச்சிருப்பீங்க, இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா படித்தா என்ன, அது நம்மளுக்கு நல்லது தானே. ஒரு டிகிரி வாங்கியிருப்போம், டபுள் டிகிரினா எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்குண்டான முயற்சியில் இறங்கிடுவீங்க. அப்போது அதுலேயும் ஜெயிச்சும் காட்டுவீங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் கேட்டதில் உதவிகள் கிடைக்கும். பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்ற உத்தியோகம் கிடைக்கும். அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இது வரைக்கும் ஏதோ ஒரு வேலை நம்ம செஞ்சுன்னு இருக்கோம், போயின்னு இருக்கோம் அப்படி தான் நினைப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. உங்களுக்கு ஏற்ற வகையில், உங்கள் படிப்புக்கு ஏற்ற வகையில், உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற வகையில், உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப அந்த வேலை கிடைக்கும். இந்த மாதிரி இந்த வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அது கிடைக்கும். அது மூலிமா சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக யாருக்கு தான் எதிரிகள் இல்லை, எனிமீஸ்ன்னு சொல்லுவாங்க. எதிரிகள் அவங்க தொல்லை மறைமுகமாகவே இருப்பாங்க. பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்களுக்கு நேரில் வந்து பண்ண மாட்டாங்க, மறைமுகமாக தான் பண்ணுவாங்க. ஏன்னா நேரில் வந்தால் இவங்க பேசுவாங்க, வம்பு வைப்பாங்க, பதிலுக்கு பதில் பேசுவாங்க, இவங்ககிட்ட பேச்சு கொடுக்க முடியாது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுவாங்க. அப்படிப்பட்டவங்க மறைமுகமாக தான் தாக்கின்னு இருப்பாங்க உங்களுக்கு. அவங்க எல்லாமே இப்போ விலகி போயிடுவாங்க. அடுத்ததாக கண்டங்கள், விபத்துகள், இது மாதிரியுமே எதை வந்தாலுமே உங்களுக்கு இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அதனாலே உங்களுக்கு இந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல. உபரி வருவாயெல்லாம் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. கஷ்டப்பட்டுனே இருப்பீங்க, உழைச்சினே இருப்பீங்க, ஆனால் முன்னேற்றமாக இருப்பீங்க. அதுதான் குரு அதிசார பேச்சில் நடக்க போகுது. அடுத்ததாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு வித எண்ணங்கள் ஏற்பட்டு அந்த ரெண்டு விஷயத்தையும் நடத்தி முடிச்சிருவீங்க, ஜெயிச்சிருவீங்க. இப்போ அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா ஒரு பிளான் பண்ணுவீங்க. இந்த பிளானால் மக்களுக்கு நல்ல இதை கிடைக்கும்னு நினைப்பீங்க, கிடைக்கும். உங்களுக்கும் அதில் வருமானமும் வந்துடும். ரெண்டு விதமான, ஒன்று போட்டால் ரெண்டு வரும், அப்படி தான் வரப்போகுது. அதே மாதிரி கலைத்துறையில் உள்ளவங்க, சமூகத்தில் உள்ளவங்க எல்லாருமே முன்னேற்றம் அடைய போகிறாங்க. எப்படி பார்த்தாலுமே இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. இரண்டாம் இடத்துல குரு நன்மை தான் செய்வார். தனம், கொடுக்கல் வாங்கல், குடும்பம், கல்வி, இதுபட்ட விஷயம்லாம் செயல்படுத்தக்கூடியவர் தான் அவர். அப்போ ஆகக்கூடி மிதுனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள காலமாக தான் இந்த காலம் அமைய போகுது. இந்த குரு அதிசார பயிற்சி நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்போது உங்கள் ராசிபதி புதன், ஆனால் நம்ம குரு அதிசார பயிற்சி தான் சொல்லிட்டு வரோம். அப்போ குருவுக்கு உண்டான முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். உங்கள் ராசிக்கு 2 தெய்வங்களை வழிபட வேண்டும் என்றது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது வள்ளி தெய்வம் எனக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாஜலபதி பெருமாள் அவங்கள வழிபட்டு வரலாம். புதன்கிழமையில் வழிபட்டு வரலாம், வெள்ளிக்கிழமை வழிபட்டு வரலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். தான தர்மம் பார்க்கும்போது இரட்டை குழந்தைகள் இருப்பாங்க. அதில் ஏழ்மையாக வீட்டிலையும் பிறந்திருக்கும், அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். பொதுவாக குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். அதில் இரட்டை குழந்தைங்களுக்கு ட்வின்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். உங்கள் ராசிக்கேற்ற அந்த தான தர்மம் அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு அதிசார பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் செய்யும். உங்களுடைய எண்ணம், செயல் எல்லாம் வெற்றி அடையும். முன்னுக்கு வந்து நிற்பீங்க. எல்லாருக்கும் முன்னுதாரணமாக திகழ்வீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழப்போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.